கனி குஸ்ருதி ஒரு இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். அவர் முதலில் இரண்டாயிரத்து ஒன்பது இல் கேரளா கஃபே திரைப்படத்தின் மூலம் அங்கீகாரம் பெற்றார். அங்கு அவரது நடிப்பு விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்டது. இரண்டாயிரத்து இருபது இல் கேரள மாநில திரைப்பட விருதுகளில் கனி சிறந்த நடிகைக்கான விருதை வென்றார். பிரியாணி படத்தில் கதீஜாவாக நடித்ததற்காக மாஸ்கோ சர்வதேச திரைப்பட விழாவில் சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டது. பிரியாணி என்பது சஜின் பாபு எழுதி இயக்கிய இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு இந்திய மலையாள மொழி நாடகத் திரைப்படமாகும். இதில் கனி குஸ்ருதி மற்றும் ஷைலஜா ஜலா ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடித்துள்ளனர். ரோமில் நடந்த இருபதாவது ஆசியட்டிகா திரைப்பட விழாவில் சிறந்த படத்திற்கான நெட்பேக் விருதை இப்படம் வென்றது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.